மீட்டர் கட்டணம் அப்படின்னு சொல்லி உயர்த்தி தேர்தல் அறிக்கை திமுகவில் வந்து டீசல் பெட்ரோல் விலை வந்து கம்மி பண்ணுறேன்னு சொன்னாங்க அதை கம்மி பண்ணி கொடுக்கணும் அந்த மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடுக்கணும் ரெண்டாவது ஆட்டோ தொழிலாளருக்கு ஓய்வூதியம் வந்து ஐயாயிரம் ரூபாய் உயர்த்தி தரப்படணும் ஆட்டோ ஓட்டுநருக்கு எப்படி இந்த வீடு கட்டும் தொழிலாளர்களுக்கு வந்து வீட்டுமனை கொடுக்குற மாதிரி ஆட்டோ தொழிலாளர்களுக்கும் வீட்டுமனை இலவசம் மீட்டுமனை கொடுக்கணும் அவங்க குடும்பத்தில் முதல் இளம் பட்டதாரிகளுக்கு அரசு வேலையில் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு அளவில் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்ருக்கு அதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூரில் நடந்துகிட்ருக்குது அதனால் இந்த அரசாங்கம் ஆட்டோ தொழிலாளர்களை உடைய சத்தையும் அவங்களுடைய குடும்ப வாழ்வாதாரத்தையும் கணக்கில் எடுத்துகிட்டு அவங்களுக்கு ஓய்வூதிய தொகையை உயர்த்தி தரணும் பல்வேறு கோரிக்கைகளை வச்சு ஆர்ப்பாட்டம் இருக்கு ஓகே